Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி லெவன்த்து செப்டம்பர் இல்லையா, தேர்ஸ்டே. போன வா போன மாதமெல்லாம் வந்து நிஃப்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதத்துலேருந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே சென்செக்ஸ் வந்து தேர்ஸ்டேக்கு வந்து எக்ஸ்பைரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இனி வருங்காலங்கள் ஃபுல்லாமே தேர்ஸ்டே தான். இது பழைய நியூஸ் தான். ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலில் என்ன நடந்துச்சு, அந்த நாஸ்டாக் டவோட ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வரலாம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் நாஸ்டாக்கு ஒரு டபுள் டாப் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷனில் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே அவன் கிராஸ் பண்ணி போயிருக்கணும், போகலை. பார்த்தீங்களா? இதில் ஒரு பியூட்டி ஒன்று இருக்குது பாருங்கள். வெட்னஸ்டே பதிமூணு பாருங்கள், நேற்று வெட்னஸ்டே பத்தை பாருங்கள். கரெக்டாக ஒரு ஒரு மாதம் கேப்பில் எகெயின் அதே லொக்கேஷன் அதே கேண்டில் மாதிரி ஒரு ஃபார்மேஷன். ஸோ இன்றைக்கும் இதை டபுள் பார்ட்டாக கன்சிடர் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. பட் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து இப்போ வரைக்கும் கம்மி தான். நேற்றோட கேண்டில் வச்சு பார்க்கும்போது ஹையர் சைடில் வந்து செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி லோயரில் வந்து நம்ம சொன்ன மாதிரி twenty three thousand seven fifty வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. இடையில வந்து பாடி இருக்கு இல்லையா, அந்த பாடிக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் கொடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த கேண்டிலோட ஹை அதுக்கேற்ற அது பக்கத்தில் தான் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு நாஸ்டாக். இது இப்படியே பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக குளோபலில் ரெண்டு விஷயம் நடந்துருச்சு. ஃபஸ்ட்டு உக்ரைனை வந்து எப்பவும் போல் ரஷ்யா வந்து ட்ரோனை வச்சு அட்டாக் பண்ணுறது ஒரு விஷயம் நடந்துச்சு, அது எப்பவும் நடக்கிறது தான். ரெண்டாவது மேஜர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இஸ்ரேல் வந்து நம்மளோட கத்தாரை வந்து அட்டாக் பண்ணிட்டாப்புல. தேவையில்லாத அட்டாக் அது. அவர் அதாவது இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்லப்போனால் தேவையான அட்டாக்னு வச்சுங்களேன், சரியா? ஆனால் எந்த ஒரு இது நட்பு நாடாக இருந்து நட்பு நாடு எதிர்நாடு கூட கிடையாது, ஒரு எனிமி கண்ட்ரியாக இருந்துச்சு அப்படின்னா அட்டாக் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு ஈவன் அட்டாக் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த அந்த ப்ரொசீஜர் இல்லையா? அது கூட இல்லாமல் வந்து காலைல விடிய காலத்தில் ஒரு மூணு முப்பத்தாறு மூணு நாற்பத்தாறு கடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஒரு சாதாரண விஷயம் மாதிரி மூணு மூணு ஐம்பத்தாறு எழுபத்தாறு இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ப்ரீ அப்ரூவலா இல்லை ப்ரீ இன்ஃபர்மேஷனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுப்பா, நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. எனக்கு.